பல வழிகளிலும் முன்னேற்ற பாதையில் செல்லும் தமிழ்நாட்டை அதன் வளர்ச்சியை தடுப்பதற்கான நிலையிலே பல்வேறு முயற்சிகளை ஒன்றிய அரசு மேற்கொண்டு வருகிறது. தமிழர்களின் மண், மொழி, மானம் காக்க கழகத் தலைவர் தளபதி அவர்கள், தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தமிழ்நாட்டு மக்கள் வீடு வீடாக சென்று எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு தமிழர்களை வஞ்சிக்கிறது என்பதை எடுத்துச் சொல்லி, தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் தமிழக அரசு, திமுக அரசு எந்த அளவுக்கு நடவடிக்கைகளை கொண்டு வருகிறது, அந்த நடவடிக்கைகளையெல்லாம் எப்படி தடுப்பது என்பதற்கான முயற்சியிலே ஒன்றிய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லி, நாம் எல்லாம் ஓரணியில் திரள்வோம், அதன் மூலம் தமிழ்நாட்டின் வளர்ச்சி பாதையில் அனைவரும் தொடர்ந்து பயணிப்போம், அந்த வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம் என்ற அளவிலே இன்றைய ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இந்த திட்டத்தை தமிழக முதல்வர், கழக தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாளை அவருடைய ஆலோசனைகளோடு, அவருடைய கருத்துரைகளோடு இந்த திட்டம் தொடங்க இருக்கிறது. அதன் அடிப்படையிலே தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று கடந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழக அரசு என்னென்ன திட்டங்களை தமிழ் மக்களுக்கு வழங்கி இருக்கிறது என்பதையும், எந்தெந்த வகையில் ஒன்றிய அரசு தமிழர்களின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடுகிறது என்பதையும் மக்களிடம் எடுத்து சொல்லி, அவர்களையெல்லாம் நம்பால் திரட்டி ஓரணியில் தமிழ்நாடு என்கிற அந்த நடவடிக்கையை தொடர்ந்து செய்வதற்கான தொடக்க விழாவை, தொடக்க உரையை கழகத் தலைவர் அவர்கள் நாளை மேற்கொள்ள இருக்கிறார்கள். கடந்த 1/6/2025 அன்று மதுரையில் நடந்த பொதுக்குழுவிலே அவர் ஆற்றிய உரை, அந்த உரையிலிருந்து கழகத் தோழர்கள் அந்த பணிக்கு தங்களை தயாரித்து கொண்டு முறையாக பயிற்சி பெற்று எந்த அளவுக்கு மக்களை எப்படி அணுக வேண்டும், எந்தெந்த திட்டங்களை தமிழக அரசு செய்திருக்கிறது என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி அவர்களை நம்பால் ஈர்க்க வேண்டும். எந்த அளவுக்கு அவர்களை நம்பால் ஈர்ப்பது என்பதை காட்டிலும் கழகத்திலேயே அவர்களை உறுப்பினர்களாக ஆக்கி அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பணியிலே பங்களிக்க வேண்டும். இந்த தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு எடுத்துச் செல்லும் திமுக கழகத்தின் பணிக்கு அவர்களுடைய பங்களிப்பும் வேண்டும் என்ற வகையிலே இந்த திட்டத்தை கழகத் தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த பயணம் நாளை தொடங்க இருக்கிறது. நாளை முதல் ஏறத்தாழ ஒரு 2 மாத காலம், 45 நாட்கள் என்று சொல்லியிருந்தாலும் கூட ஒரு 2 மாத காலம் இந்த பயணத்திலே கழகத் தோழர்களும் புதிதாக தங்களை கழகத்தில் இணைத்து கொண்ட தமிழர்களும் பயணிப்பார்கள் என்பதற்காக இந்த திட்டம் இன்றைக்கு நடைமுறைக்கு வருகிறது.
சார், இப்ப ஓரணியில் தமிழ்நாடு குறித்து திமுக தொடர்ந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த லாக்அப் மரணம் மிகப்பெரிய கேள்வியை ஏற்படுத்தியிருக்கு. 2022ல இருந்து 24 லாக்அப் மரணங்கள், இதை கட்டுப்படுத்த முடியலையா அப்படின்ற எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறாங்க.
லாக்அப் மரணம் நேற்று முந்தா நாள் நடைபெற்றது. நேற்று 6 காவல்துறையினர், காவல் அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை தொடர இருக்கிறது. ஆனால் தூத்துக்குடியிலே சுற்றுச்சூழல் பாதுகாப்பை எதிர்த்து 100 நாள் போராடி வந்த மக்களிடையே 12 பேரை துப்பாக்கியால் சுட்டு கொன்ற எடப்பாடி அரசு அதன் முதலமைச்சரை கேட்ட பொழுது, நான் தொலைக்காட்சியை பார்த்து தான் அந்த துப்பாக்கி சூட்டையே தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். அத்தகைய முதலமைச்சர் இன்று எங்களை பார்த்து லாக்அப் மரணம் நடந்துவிட்டது என்கிறார். அந்த குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அந்த குற்றத்தில் உண்மை இருந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தொடர்ந்து திமுக அரசு, நம்முடைய தமிழக காவல்துறையும் அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. எதையும் விட்டுவிடவில்லை. ஆனால் இன்றைக்கும் அந்த 12 பேரை கொன்றவர்கள் யார் என்பது தெரியவில்லை. அதற்கு பிறகு 2 பேரை கொண்டவர்கள் யார் என்றும் தெரியவில்லை. அதிமுக தலைவி யாரால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தாரோ அவருடைய கொடநாடு இல்லத்தையே புகுந்து அங்கே ஒருவரை கொலை செய்துவிட்டு அங்குள்ள பொருள்களையெல்லாம் தூக்கி சென்றவர்கள் யார் என்பதும் இதுவரை தெரியவில்லை. இதுதான் அதிமுக எடப்பாடி அரசுக்கும் திமுக அரசுக்கும் உள்ள வேறுபாடு. உடனடியாக திமுக அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது.
சார், நடவடிக்கை எடுத்தாலும் 24 அப்படின்றது ஒரு ஹையஸ்ட் நம்பர் இல்லையா சார்? 4 வருடத்துல ஒரு 24 பேர் லாக்அப்ல இறக்குறாங்க. ஒரு ஆர்டிஐ சொல்லுது 300க்கும் மேற்பட்டவருடைய கைகள் மற்றும் கால்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உடைக்கப்பட்டிருக்கு கடந்த 4 ஆண்டுகள்னு. இது வந்து ஒரு ரொம்ப பெரிய ஹை நம்பர் நம்ம பார்க்க முடியும்.
இதற்கு முன்னாலே உள்ள அந்த கணக்கு யாருக்கு தெரியும்? அதிமுக ஆட்சி காலத்தில் என்ன நடந்தது என்ற கணக்கு யாருக்கு தெரியும்? எங்கெல்லாம் இந்த குற்றச்சாட்டு வெளிச்சத்துக்கு வருகிறதோ அங்கெல்லாம் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்திருக்கிறது. இது இவ்வளவு 24 வழக்குகளை நீங்கள் சொல்கிறீர்கள் என்றால் 24 வழக்குகளிலும் திமுக அரசு, தளபதி அரசு பார்த்து கொண்டிருக்கவில்லை, நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த வழக்கிலும் குற்றவாளி அகப்படாமல் போகவில்லை. காவல்துறையினர் தவறு செய்திருந்தால் காவல்துறையினர் மீது எல்லா வழக்குகளையும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
திமுகவில் இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், ஒரு இள ரத்தம் பாய்ச்சுவோம், வந்து வழிவிடுங்கள்னு திமுக தலைவர் சொல்றாரு. அது சாத்தியமா? நடைமுறைக்கு வருமா?
கட்டாயமாக ஒரு இயக்கம் இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி 75 ஆண்டுகளை தாண்டி வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரே கட்சி தான். வேறு எந்த கட்சியும் இவ்வளவு காலம் ஒரு மாநில கட்சியாக இருந்து 75 ஆண்டுகளை தாண்டி இன்னும் சிறப்பாக இன்றைக்கும் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற கட்சியாக இருக்கிறது என்றால் அது திமுக மட்டும்தான். காரணம், புதிது புதிதாக இளைஞர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த கட்சியை முன்னெடுத்து செல்வதற்காக இளைஞர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் என்று சொல்வது அவர்களை தயாரித்து அவர்களை அடுத்த கட்டத்துக்கு இந்த திமுக கழகத்தை, நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய மொழி அருமையையும் மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு தங்களை தயாரித்துக் கொள்வதற்கு இப்பொழுதே வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் பொருளே தவிர, மூத்தவர்களெல்லாம் விலகுவது என்பது ஒரு பதவி, அந்த பொறுப்பை ஒருவரிடம் கொடுத்தால் அவர் அந்த பொறுப்பில் உள்ள துன்பங்களை, அந்த பொறுப்பில் உள்ள சிரமங்களை அல்லது அந்த பொறுப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொள்வார்கள் என்பதற்காக இது சொல்லப்பட்ட வார்த்தை.
சார், நாளைக்கு
விருதுநகர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலை சேர்ந்தவர்கள் குத்தாட்டம் போட்ட குருக்கள் வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் திட்டத்தின் மூலம் வந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்து முன்னணி RSS அமைப்பினர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க.
அதை மறுத்து அமைச்சர் சொல்லிவிட்டார், அப்படி கிடையாது, அவர்கள் இது போன்ற வந்தவர்கள் அந்த கோயிலில் அப்படி செய்ய முடியாது. இப்பொழுதே நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, இந்த விதிகளெல்லாம் ஆகம விதிகளுக்கு உட்பட்ட கோயில்களில் இவர்களெல்லாம் போய் பூஜை செய்ய முடியாது என்றே சொல்லியிருக்கிறார்கள். எனவே எவ்வளவு பேர் இதை செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர் மற்றவர்கள் பார்ப்பனர் அல்லாத மக்கள் போய் பூஜை செய்கிறார்கள் என்று எந்த கோயில்களில் செய்கிறார்கள் என்பதெல்லாம் கணக்கு பார்த்தால் அதில் 3 பேரிலே ஒருவரைத்தான் சொல்கிறார்கள். மற்ற 2 பேர் யார்? காலங்காலமாக பூஜை செய்து வருபவர்கள் தானே. அந்த ஒருவரும் இல்லை என்று அரசாங்கமே மறுத்து சொல்லிவிட்டது.
நாளைக்கு முதலமைச்சர் செய்தியாளர் சந்திக்கிறாருன்னு சொன்னாங்க. ஓரணியில் தமிழ்நாடு என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கும்?
இது தொடர்பான அவர் என்ன நினைக்கிறார், அவருடைய எண்ணம் என்ன, இதை எப்படி வெற்றி பெறச் செய்ய வேண்டும், இதில் எவ்வளவு தூரம் மக்கள் ஈடுபட வேண்டும் என்பதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்காக நாளை தமிழக முதல்வர் அவர்கள் செய்தி ஊடகங்கள் மூலமாக மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக நாளை அவர் பேசுகிறார்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே.
இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.